Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இந்த உணவுகள்லாம் சிறுநீரக கல் பிரச்சனையை ஏற்படுத்திடும். அது என்னென்ன உணவுகள் அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிறுநீரகம் அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கி திரவ சமநிலையை பராமரிக்கக்கூடிய ஒரு முக்கிய உறுப்பு அப்படின்னு சொல்லலாம். சில சமயங்கள்ல சிறுநீர்ல இருக்கக்கூடிய தாதுக்கள், உப்புக்கள்லாம் கடினமான படிகங்களா மாறி சிறுநீரகத்துல கற்களா உருவாயிருது. இந்த கற்கள் ஆரம்பத்துல எந்த அறிகுறியும் வெளிப்படுத்தாம இருக்கலாம். ஆனா இது நகர்றப்பையோ அப்படி இல்லைன்னா சிறுநீரக குழாய்கள்ல அடைப்பை ஏற்படுத்துறப்பையோ தாங்க முடியாத கூர்மையான வலியை ஏற்படுத்துவதும் இயல்புதான். சரியான நேரத்துல இதை கவனிக்காம விட்டுட்டோம்னா இது சிறுநீர் பாதையில தொற்று, இரத்தப்போக்கு, சில சமயங்கள்ல நிரந்தர சிறுநீரக சேதம் இது மாதிரியான கடுமையான பக்க விளைவுகளை ஏற்படுத்திடும். நம்மளோட உணவு முறையில சில உணவுகளை தவிர்க்கிறதன் மூலமா சிறுநீரக கற்கள் ஏற்படுற அபாயத்தை தவிர்த்துக்கலாம். அது என்னென்ன உணவுகள்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஒன், அதிகரித்த விட்டமின் சி. அதிக அளவு விட்டமின் சி சப்ளிமெண்ட்டுகள் எடுத்திருக்கிறது சிலருக்கு சிறுநீரக கற்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிரும். ஆரஞ்சு, கொய்யா, குடைமிளகா இது மாதிரியான பழங்களையும் காய்கறிகள்லையும் விட்டமின் சி இயற்கையாகவே அதிகமாக இருக்கு. இதை மிதமான அளவில் எடுத்துக்கலாம். குறிப்பாக சிறுநீரகக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு ரெண்டரைலேருந்து மூணு லிட்டர் தண்ணி குடிச்சுக்கிறது நல்லது. செகண்ட் ஒன், ஆக்சலேட் அதிகம் இருக்கக்கூடிய உணவுகள். உடல்ல ஆக்சலேட்டுகள் உற்பத்தியாகி சிறுநீரில் கால்சியத்தோடு இணையிறப்ப சிறுநீரக கற்கள் உருவாகுது. அதனால உணவுல ஆக்சலேட் அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்துறது நல்லது. சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்க கீரை, பீட்ரூட், பாதாம் இது மாதிரியான உயர் ஆக்சலேட் உணவுகளை எடுத்துக்கிறத குறைச்சிக்கணும். நேஷனல் கிட்னி ஃபவுண்டேஷன் இதை சொல்லுது. அதுக்கு பதிலாக வெள்ளரிக்காய், பூ தர்பூசணி, திராட்சை, காலிஃப்ளவர், வாழைப்பழங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் குறைந்த ஆக்சலேட் கொண்ட பழங்கள், காய்கறிகள் தான். தேர்ட் ஒன், உப்பு. அதிகப்படியான உப்பு எடுத்துக்கிறது சிறுநீரில் கால்சியம் அளவை அதிகரிக்கும். இது சிறுநீரக கற்களுக்கு கூட வழிவகுத்து விட்டுரும். அதனால பதப்படுத்தப்பட்ட உணவுகள், பேக்கேஜ் செய்யப்பட்ட ஸ்நாக்ஸு, துரித உணவுகளை தவிர்த்துறது நல்லது. சிறுநீரில் அதிக அளவு கால்சியம், ஆக்சலேட், பாஸ்பரஸ்லாம் இருந்துச்சுன்னா சிறுநீரக கற்களுக்கு வழிவகுத்துரும். இதை நான் சொல்லலைங்க, என்ஐஹெச் நடத்தின ஆய்வு தெரிவிக்குது. ஃபோர்த் ஒன், சர்க்கரை பானங்கள். அதிக சர்க்கரை, குறிப்பாக பாஸ்போரிக் அமிலம் இருக்கக்கூடிய குளிர்பானங்கள் சிறுநீரகத்துக்கு தீங்கு விளைவிச்சிரும். சர்க்கரை இருக்குல்ல, அது சிறுநீர்ல அதிக கால்சியத்தை வெளியேற்ற காரணமாது. அதனால சர்க்கரை பானங்கள், செயற்கையான இனிப்பு சேர்க்கப்பட்ட பழச்சாறுகள், குளிர்பானங்கள், எனர்ஜி பானங்கள் இதெல்லாம் தவிர்த்துறது நல்லது.
Carbonated beverages and chronic kidney disease அப்படிங்கிற தலைப்பில் என்சிபிஐ இதழில் வெளியான ஆய்வில் குளிர்பானங்களில் அதிகளவு சர்க்கரை மற்றும் கார்பனேற்றப்பட்ட நீர் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாஸ்போரிக் அமிலமும் அதிக அளவில் இருக்கக்கூடிய பானங்கள், குறிப்பாக கொக்கோ கோலா சிறுநீரக கற்களை ஏற்படுத்துகிற அபாயத்தை அதிகரித்து விட்டுரும். அதுக்கு பதிலாக தண்ணியை குடிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்லேயே செஞ்ச ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்துக்கிறது நல்லது. ஃபிஃப்த்து ஒன், சிவப்பு இறைச்சி. புரதம் உடலுக்கு அவசியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மைதான். இருந்தாலும் சிவப்பு இறைச்சி, உறுப்பு இறைச்சி ஆகியவற்றிலெல்லாம் பியூரின்கள் அதிகமாக இருக்கிறதுனால அதை தவிர்த்துறது நல்லது. பியூரின்கள் யூரிக் அமில அளவை அதிகரித்து சிறுநீரக கற்கள் ஏற்படுற அபாயத்தை கூட அதிகரித்து விட்டுரும். இதுக்கு பதிலாக பருப்பு, கொண்டக்கடலை, மிதமான அளவு சிக்கன், மீன், அதோட பழங்கள், காய்கறிகள், மெல்லிய புரதங்களை கொண்ட உணவுகளை சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோல சிறுநீரக கற்கள் பிரச்சனை இருக்கிறவங்க என்னென்ன உணவுகளை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிட்டோன்னா அது இன்னும் சிறுநீரக கற்கள் பிரச்சனையை எப்படி அதிகப்படுத்திடும் அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.